ஹாய், உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேடிஎம்மை பேன் பண்ண போகிறாங்க. அதாவது paytm ஆப்பை நிறுத்த போகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ உத்தரவு மீறி அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொண்டு வரல. ஆர்பிஐ உத்தரவு மீறி எதுவுமே வந்துட்டு பிளான் பண்ணி வரல. அவங்க இஷ்டத்துக்கு கண்ணா பின்னான்னு ஏதோ கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஆர்பிஐ வந்துட்டு பார்த்தீங்கன்னா paytm ஆப்பை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 28க்கு மேலே யூஸ் பண்ண முடியாது, நாங்கள் பேன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. சரி, ஓகே. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா paytm ஆப்பை மூடிட்டாங்கன்னா நிறைய கடைக்காரங்க, அதாவது ஸ்டோர் வச்சிருக்கவங்களாம் வந்துட்டு இந்த QR code Paytm business app use பண்ணுறவங்க, அது மட்டும் இல்லாமல் paytm bank, அதாவது உங்களுக்கு எல்லாருமே தெரியும் paytm app மூலியமாக நம்ம ஒரு அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணி கேஷை சென்ட் பண்ணுவோம். ஆனால் paytm பேங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நம்ம பேங்க்காகவே யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேருக்கு ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி தான் இருந்தது. ஆனால் இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு குட் நியூஸ் தான் சொல்ல போகிறேன். அதாவது இதுக்கப்புறம் பேடிஎம்மை நிறுத்த மாட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா ஆர்பிஐ உத்தரவு மீறி paytm ஆப்பை நிறுத்த போறாங்க. இதுதான் காமனாக தெரிஞ்ச விஷயம். எல்லாரோட யூடியூப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் பேசுறாங்க, இதை பற்றி தான் வீடியோவும் அப்லோட் பண்றாங்க. ஏன் நிறுத்துறாங்க, எதுக்கு நிறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அது ஆர்பிஐக்கும் அந்த paytm bank மட்டும் தான் தெரியும், அந்த paytm ஆப்புக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் அந்த பேடிஎம்மே வந்து பார்த்தீங்கன்னா இந்த paytm ஆப்லேயும் சரி paytm business ஆப்லேயும் சரி அவங்களே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது பிப்ரவரி 29க்கு மேலே எப்பொழுதுமே paytm எப்படி இயங்குச்சோ அதே மாதிரி வேலை செய்யும். அதால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்பட தேவையில்ல, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம்மை கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு paytm தரப்புல இருந்துட்டு ஒரு அப்டேட்டை கொண்டு வந்துட்டாங்க. சரி, ஓகே. அது எப்படி கொண்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் போய் பாருங்க. பிளே ஸ்டோரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா paytm பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது 197 கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அதாவது வந்துட்டு ஒருத்தவங்க மூலியமா ஒரு டைப்பை வச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த paytm ஆப்பை இப்போ ரன் பண்ணிட்டு வராங்க. நீங்கள் பிளே ஸ்டோரில் போய் பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு டைப் மூலியமா இந்த paytm ஆப்பை அதாவது பிப்ரவரி 29க்கு மேலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல நியூஸ் தான். ஏன்னா paytm நம்பி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. paytm ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக உள்ளே போயிட்டு டக்கு டக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுறதால நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் paytm ஆப்பை பேன் பண்ண மாட்டாங்க. paytm ஆப்பு கண்டினியூஸாக ரன் ஆகும். அதில் தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் சொல்கிறது. சரி, ஓகே. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை இதுக்கப்புறமும் நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான விஷயம் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.